இப்ப கனவுல இருக்கிறது எல்லாம் மறதி என்றா, இப்ப நினைவுல இருக்கிறதெல்லாம் நிலையா இருக்கி எப்படி? அதானே கேள்வி. இத மிச்சம் காது கொடுத்து இந்த சிந்தனை சிதறாம கேட்டீங்கன்னா டக்குண்டு இதுல அந்த நுட்பத்தை உணரலாம். நான் இப்ப ஒஸ்தாது சொல்றாக, நிறமண்டு ஒரு நிலையில சொல்றாங்க, தோற்றமண்டு ஒருமையில சொல்றாங்க, பெயரண்டும் ஒருமையில சொல்றாங்க. இது நினைவோட சிந்தித்து பார்க்கிறவருக்கு நினைவுல போய் சிந்தனை தொழில்பட்டா, நினைவுல இருந்து சிந்தனை வேலை செஞ்சா, நினைவோட இருந்து சிந்திக்கிற நிலை ஏற்பட்டா அவருக்கு நிறம் என்று ஒன்றும் ஒருமையில பன்மையில இப்ப நிறங்கள் இல்லை, தோற்றம் என்று ஒன்றும் பெயர் என்று ஒன்றும் ஹக்கா வெளியாகும் அவர்கிட்ட. அப்ப எப்படி உஸ்தாத் சொல்றாங்க? நிறம் தோற்றம் பெயரன்றி நிலையான பொருள் ஏது? நினைவோடு சிந்தித்துப்பார், ஹக்கு வெளியாகும் சிந்தித்துப்பார், வகுமு தெளிவாகும். அங்க வகுமு என்று என்ன? சபல புத்தி என்று எடுப்போம். தெளிவில்லாத அறிவிருக்கிற நிலை, தெளிவடையாத அறிவு, இல்லாட்டி அறிவீனம். இந்த வகுமு தெளிவாகும். இப்ப ஈனைக்கு நினைவுல போய் இதை எப்படி இருக்கி என்று நாம இப்ப பார்க்கிறேன்டா, அங்க இது எல்லாத்தையும் நிறங்களாகவும் தோற்றங்களாகவும் பெயர்களாகவும் இருக்கி என்று எடுக்கலாமா? ஆனா ஒஸ்தாயிர பாட்டு என்ன சொல்லுது? அப்படி எடுக்கிற மாதிரி சொல்லி தெரியுது இல்லை. ஒஸ்தாயிர பாட்டு சொல்லுது எப்படி? நிறம் என்று ஒருமையில, தோற்றம் என்று ஒருமையில, பெயர் என்று ஒருமையில சொல்லுது. ஆனா இப்ப நாம கனவுல பார்க்கக்குள்ள எப்படி பார்க்க எல்லாம் நிறங்கள் தெரியுது, தோற்றங்கள் தெரியுது, பெயர்கள் தெரியுது. அப்ப இது எல்லாம் மொத்தத்துல நினைவுல எப்படி இருக்கி? ஒரு நிறமாகவும் ஒரு தோற்றமாகவும் ஒரு பெயராகவும் இருக்கு. இதை நினைவோட சிந்திச்ச வழங்குமா? நினைவோட சிந்திக்கிறவங்களுக்கு இந்த ஹக்கு, ஹக்கண்டா உண்மை வழியாகுமா? அது எப்படி நமக்கிட்ட அது வெளியாகுது, எப்படி வெளியாகும்? இப்ப நாம இங்க நிறங்களாகவும் தோற்றமாகவும் பெயராகவும் கண்ட அவ்வளவும் ஒரே நிறமாகவும் ஒரே தோற்றமாகவும் ஒரே பெயராகவும் ஒருமையில நமக்கு ஒரு உண்மை என்று வெளியாகுது என்றால் அது எப்படி என்று சிந்திச்சு பாருங்க. நான் எப்படி தாரேன் இப்ப அதை?
அதுல உள்ள பாரிய நுட்பம் தான். இப்ப ஆரம்பத்தில் உள்ள ஒரு மாணவனுக்கு இதெல்லாம் நினைவுல உள்ள பதிவு தான் என்று தான் விளக்கம் கொடுக்கலாம். அவர் அந்த இடத்துக்கு தானே கூட்டிட்டு போகலாம். அவர்கிட்ட அந்த நினைவுல உள்ள பதிவெல்லாம் ஒரே நிறமாக, ஒரே தோற்றமாக, ஒரே பெயராக இருக்குங்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போகலாம், வரமாட்டார். இப்ப அவருக்கு முதல் இன்னா இருக்கிற நிறங்கள், தோற்றங்கள், பெயர்கள் எல்லாம் நினைவுல இருக்கங்கிற இடத்தை காட்டுறது தான் ரெண்டாம் வகுப்பு. இப்ப நினைவுல எப்படி இருக்கன்னு காட்டுறது மூணாம் வகுப்பு. எப்படி இருக்கண்டு உணர்றவன் யாரா இருப்பான்? அந்த நினைவுக்குரியவனுக்கு தானே விளங்கும் எந்த நினைவுல இதெல்லாம் எப்படி இருக்கண்டு. கனவு காண்றவன் தானே அந்த நினைவுக்குரியவன். இப்ப அவனுக்கு தான் விளங்கும். இந்த கனவு காண்றதுக்கு முதல் நினைவுல இருக்கிறதெல்லாம் நினைவுல எப்படி இருக்குன்னு அவன் உணர்ந்திருப்பான். அப்படி உணர்ந்திருக்கிறவன் நிலைமைக்கு போறதுதான் ஹக்குல் யக்கீன். அவர் நேரடியாக உண்மையோட ஒன்றிக்கார். அது ஒளி உலகு. அந்த ஒளி உலகு போனதுக்கு பிறகுதான் இந்த நிறமண்டா என்ன, இந்த தோற்றமண்டா என்ன, இந்த பெயரண்டா என்ன என்று அவர் உணர போறார். உணர்ற இடத்துக்கு வர்றார். இதை உஸ்தாத் ஒரு பாட்டுல எப்படி சொல்றாங்க என்றா, வகுமண்ட மகிழ்ச்சியிலே வாழுகின்ற மூடருக்கு இறை தோற்றம் புரியாதடான்னு சொல்றாங்க. இறை தோற்றம் விளங்காது, அறிய மாட்டாரு என்று சொல்லாம புரியாதங்க. அந்த புரியாதுங்கிற சொல்ல வச்சு பாவிக்கக்குள்ள என்ன விளங்குதுண்டா, புரிய வேண்டிய ஒரு இடத்துக்கு நம்மளோட அறிவு வர வேண்டியிருக்கு. அந்த நிறத்தையும் அந்த தோற்றத்தையும் அந்த பெயரை. இப்ப நினைவுல எப்படி இருக்கி?
ஒரு நிறத்திலையும் ஒரு தோற்றத்திலேயும் ஒரு பெயர்லையும் இருக்கும்.
அந்த ஒரு நிறமும் அந்த ஒரு தோற்றமும் அந்த ஒரு பெயரும் அந்த நினைவுக்குரியவன் அந்த காண்போன் என்கிறவனுக்கிட்ட இருக்கிறது. அவன் தான் காட்டி தரணும் நமக்கு. ஏன் அந்த கனவை கண்டு கொண்டிருக்கிற அந்த காண்போன் கருவை என்ன செஞ்சிருக்கான், மறக்கல்ல. அவன் அந்த கருவா இருக்கிறது தான் அந்த நிறமும் அந்த தோற்றமும் அந்த பேரும். அப்ப அந்த கருவுல எத்தனை கோடா கோடி நிறங்கள் வர இருக்கோ, எத்தனை கோடா கோடி பெயர்கள் வர இருக்கோ, எத்தனை கோடா கோடி தோற்றங்கள் வர இருக்கோ, இது அத்தனை மொத்தமும் இருக்கு. மொத்தமும் இருக்கிற அந்த நிலைதான் அந்த கருவுங்கிறது. அந்த கருதான் நுட்பத்திலும் நுட்பமாக இருக்கிற நான் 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 என்று இருக்கு.
அதை உணர்றவருக்கு, அதை உணர்வுல எடுக்கிறவருக்கு நினைவுல நிறம் தோற்றம் பெயர் தான் நிலையாக இருக்கி என்கிற நினைவும் தரிபட்டு ஹக்கும் வெளியாகி வகுமும் தெளிவாகும். இப்ப ஆரம்பத்தில் நாம எப்படி எடுக்க வேண்டாம், எப்படி எடுக்க வேண்டி இருக்கண்டா, நம்மட தகமைக்கு நம்மட அறிவு பக்குவத்துக்கு நாம நிறங்களை கண்டிருக்கோம், பெயர்களை கன்றோம், தோற்றங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது இப்படி இந்த நிறங்களும் இந்த தோற்றங்களும் இந்த பெயர்களும் கோடா கோடியாக தெரிய வந்த காரணம் நினைவுல இருக்கிற நிலையில வந்திருக்கா, மறதி ஏற்பட்டு மறந்தத்தால வந்திருக்கா?
மறதிங்கிற நிலையில வந்துருக்கு.
அப்ப மறந்தத்தால ஒரு நிறமாகவும் ஒரு தோற்றமாகவும் ஒரு பெயராகவும் ஒருமையில இருந்தது நிறங்களாகவும் தோற்றங்களாகவும் பெயராகவும் நமக்கு தெரிய வேண்டி வந்திருக்கா இல்லையா மறதியால? அப்ப இப்ப நாம மறதியை நீக்கி நினைவை தேக்கி நினைவோட சிந்திக்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டோம்டா, அந்த சிந்தனை நமக்கு தெளிவாயிடுச்சேண்டா, அந்த நிறமும் தோற்றமும் பெயரும் என்ன என்று நாம உணர்வோமா உணர மாட்டோமா?
தெரிய வண்டி வந்தி உணர்ந்திருப்போம்.
அப்படி உணர்ந்திருக்கிற நிலை ஏற்பட்டுட்டண்டா சகி, ஒவ்வொரு நிறத்திலையும் ஒவ்வொரு பெயர்லையும் ஒவ்வொரு தோற்றத்திலையும் கோடா கோடி தனித்தனி பொருட்களாக கண்ட எல்லாம் மாகிண்டாகாதா? மறதியெல்லாம் கண்டேண்டாகாதா?
ஓ,
ஆகும் தானே?
ஒரு கணம் அப்படி தெரிஞ்சதுதான்.
அப்ப கனவு கண்ட நீங்க இப்ப ஒளிம்பி இருக்கிறீங்க.
ஆகும்.
கனவு கண்ட நீங்க ஒளிம்பினா இப்ப என்ன எத்தனை நிறம் இருக்கு? இப்ப கனவு கண்ட நீங்க ஒளிம்பிருக்கிறீங்கன்னு உங்களுக்கு ஏன் அப்படி நான் சொல்றேன் தெரியுமா?
நிறம்
அப்படி ஒளிம்பி இருக்கிற நிலை தான் நீங்க உணர்ந்த நிலை. அத்தனையுமாக நான் என்று உங்களை உணர்ந்திருக்கிற அந்த நிலை தான் நினைவுங்கிறது. இதைத்தான் விழிப்பென்று சொல்றேன்.
அப்ப இந்த விழிச்சவருக்குத்தான் அந்த நிறமும் தோற்றமும் பெயரையும் உணர்ந்திருப்பார். அவரே நிறங்களாகவும் தோற்றங்களாகவும் பெயர்களாகவும் உணர்ந்திருக்க மாட்டார். ஏனென்றால் அவர உணர்வுல அது ஒரு நிலையாகவே இருக்கி, ஒரு தத்துவமாகவே இருக்கி. அது என்ன? குணியும் குணமும் ஏகமண்டு ஏற்றுக்கொள்றதுதான் தௌஹீது என்கிற அந்த தத்துவம் இன்னைக்கு அந்த நிலையில நிலை பெறும்.
ஏகமென்று.
அப்படி நிலை பற்றி இருக்கிற நிலையில இப்ப நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்றேன் நான்.